வணக்கம். இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக தான் அமையும். அதாவது ட்ரெயினில் வந்து தேர்ட் ஏசி கோச்சில், அதாவது நிறைய பேர் ஏசி கோச்சில் பிளான் பண்ணுவாங்க. அதாவது தேர்ட் ஏசி கோச்சில் இந்த மாதிரி தேர்ட் ஏசி கோச்சில் போகிறவங்களுக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் வந்து திடீர்னு வந்து ஒரு குறிப்பிட்ட ஒன் டேக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிருக்கும், நம்ம வந்து போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து அவங்க வந்து கன்ஃபார்மான டிக்கெட்டை நல்லா புரிஞ்சுக்கணும், கன்ஃபார்மான டிக்கெட்டை கேன்சல் பண்ணுவாங்க. அப்படி கேன்சல் பண்ணும்போது அதாவது 12 to, அதாவது ட்ரெயின் கிளம்புறதுக்கு 12 மணி நேரத்திற்கு அப்புறமா 48 மணி நேரத்திற்கு முன்னாடி இந்த மாதிரி டைமில் வந்து கேன்சல் பண்ணுனா தேர்ட் ஏசி டிக்கெட்டில் எவ்வளோ வந்து கட் பண்ணுவாங்க, ஓகேவா? எவ்வளோ கட் பண்ணிவிட்டு மீதி அமௌண்ட்டை நமக்கு வந்து தருவாங்க அப்படிங்கிறதான் இந்த வீடியோ மூலம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு எளிதாக கிடைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சும்மாவே சொல்லிட்டு போயிடுவாங்க, இந்த மாதிரி கேன்சல் பண்ணுவாங்க, இப்படி கேன்சல் பண்ணுவாங்க, இப்படி பிடிப்பாங்க அப்படி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம என்றைக்குமே வித் ப்ரூஃபோடு தான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறது. அதனால தான் நம்ம சேனல் வளர்ந்துக்கிட்டே போகுது. நிறைய பேர் சும்மா வாயால் சொல்லிட்டு போயிடுவாங்க, நமக்கு வந்து ப்ரூஃபாக வந்து கண்ணில் காமிப்போம். அது என்ன அப்படிங்கிறத பார்ப்போம், ஓகேவா? இப்போ வந்து தேர்ட் ஏசி நீங்கள் வந்து நான் இப்போ வந்து ஸ்லீப்பர் கோச்லேயும் சொல்லலாம், செகண்ட் ஏசிலையும் சொல்லலாம், எல்லாத்துலேயும் சொல்லிகிட்டே இருக்கலாம். அப்படி சொல்லணும்னா ஒரு வீடியோவே காணாது, அதாவது அரை மணி நேரத்துக்கு மேலே இழுத்துரும். அந்த மாதிரி இழுக்கக்கூடாதுன்னு தான் ஒவ்வொன்றா சொல்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா கேன்சல் பண்ணால் எவ்வளோ ரீஃபண்ட் வரும் அப்படிங்கிற வீடியோலாம் நிறையவே இருக்குது. அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கிடுங்க, ஓகேவா? இப்போ வந்து பார்ப்போம் தேர்ட் ஏசி டிக்கெட்டை எவ்வளோ ரீஃபண்ட் வரும், எவ்வளோ கட் பண்ணிவிட்டு தருவாங்க. அதுவும் 12 மணி நேரத்துக்குள்ளே, 12 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே கேன்சல் பண்ணணும். இப்போ பாருங்கள், அதில் வந்து போட்டிருக்கக்கூடிய இங்கிலீஷ் வேர்ட்ஸை நம்ம வந்து வாசித்து உங்களுக்கு வந்து காமிக்கும், ஓகேவா? இப்போ வந்து தேர்ட் ஏசியை மட்டும் நம்ம பார்ப்போம். நிறையா இருக்குது, எல்லாத்தையும் நம்ம வந்து இப்போ வந்து குழப்பிட்டு இருக்கக்கூடாது. தேர்ட் ஏசியை மட்டும் பார்ப்போம். பாருங்கள், இதிலேருந்தே எடுத்துக்கிடுவோம். AC 3 tier chair car அல்லது ஏசி எக்கனாமி, இதுக்கு 120 ரூபா நம்ம கேன்சல் பண்ணணும்னா, நார்மலாக கேன்சல் பண்ணுனா, அதாவது 48 மணி நேரத்திற்கு மேலே இருந்து டைம் இருந்து அதை கேன்சல் பண்ணுனா 120 ரூபா பிடிச்சிட்டு மீதியை ரிட்டர்ன் தருவாங்க. ஆனால் இதில் ஒன்று நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும், ticket is cancel within 48 hours up to 12 hours, அதாவது 12 மணி நேரத்திலிருந்து 48 மணி நேரத்திற்குள் நீங்கள் வந்து ட்ரெயின் டிக்கெட்டை கேன்சல் பண்ணுனா தேர்ட் ஏசியாக இருந்தால் 25% உங்கள்கிட்ட இருந்து பிடிச்சிட்டு ரிட்டர்ன் தருவாங்க. 25% அப்படின்னா நீங்கள் வந்து 1000 ரூபாய்க்கு ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து 250 ரூபா பிடிச்சிட்டு மீதியை தருவாங்க, ஓகேவா? ஓகே, நம்ம இப்போ வந்து பார்த்துட்டோம், இந்த அவங்களோட ரூல்ஸ்லேயே வந்து போட்டிருக்காங்க, நம்ம பார்த்துட்டோம். இதுக்கு ப்ரூஃபாக பார்க்கணும்ல, அந்த ப்ரூஃபை இப்போ வந்து உங்களுக்கு காமிக்கணும்ல. நான் இப்போ வந்து அந்த ப்ரூஃபை காமிக்கிறேன். இப்போ டிக்கெட் கேன்சல் பண்ண ப்ரூஃபை காமிக்கிறேன்.
இதுதான் ஒரு டிக்கெட். சென்னையிலேருந்து ஜேசிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரெயின் நார்த்து சைடு போகுது. அதில் THIRD AC வந்து புக் பண்ணியிருக்கு. புக் பண்ணிவிட்டு பெர் டிக்கெட்டோட ரேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜிஎஸ்டி அதாவது அவங்களோட சார்ஜும் இல்லாமல் 1965. ஓகேவா? அவங்களோட சார்ஜோடு சேர்த்து நிறையா வரும்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து என்றைக்குமே பேசிக் அவங்களோட சார்ஜ் இல்லாமல் தான் நமக்கு வந்து கேன்சல் பண்ணால் அமௌண்ட் ரிட்டர்ன் கிடைக்கும். இப்போ வந்து 1965ல் நான் ஒரு டிக்கெட் புக் பண்ணியிருந்தேன். அது வந்து என்றைக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் அப்படின்னா 23 டிசம்பர் 2023. ஓகேவா? 23 டிசம்பர் 2023 கிளம்பக்கூடிய ட்ரெயின். ஆனால் நான் வந்து அதை 21ஆம் தேதி சாயந்தரம் 6:30 PMக்கு கேன்சல் பண்ணினேன். ஓகேவா? அப்போது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 23ஆம் தேதி கிளம்புற ட்ரெயினுக்கு, அதாவது 23ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு கிளம்புற ட்ரெயினுக்கு 21ஆம் தேதி சாயந்தரம் 6:30க்கு கேன்சல் பண்ணுறேன்னா 48 மணி நேரத்துக்குள்ளே வருது. ஓகேவா? 12 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரத்துக்குள்ளே வருது. அப்போ எவ்வளோ பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க போட்டிருந்த மாதிரி 25% பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். 25% பிடிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் ஆமானே சொல்லலாம். 495 ரூபா கேன்சலேஷன் சார்ஜ் பிடிச்சிருக்காங்க. பிடிச்சிட்டு எனக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் 1470 ரூபா தருவேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம பார்த்துருவோம் 495 ரூபா 25%ஆ இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். இப்போ 1965 ரூபா பேசிக் ரேட்டு இருக்குது. ஓகேவா? 1965 ரூபா பேசிக் ரேட் இருக்குது. இப்போ நான் வந்து கால்குலேட்டர் எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு 1965 வகுத்தல் 100 அப்படின்னா 1% வந்துடும். ஓகேவா? இதில் 25% எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்ட்டு 25, அப்போ 491 ருபீஸ் வருது. கிட்டத்தட்ட 495 ரூபா வருது. ஓகேவா? அப்போ அவங்க வந்து கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க, 25% பிடிப்பேன், நீங்கள் வந்து 12 ஹவர்ஸ்லேருந்து 48 ஹவர்ஸுக்குள்ளே கேன்சல் பண்ணினீங்க அப்படின்னா. அதுவே 48 ஹவர்ஸுக்கு மேலே இருந்துச்சுன்னா 25% கிடையாது. ஓகேவா? அது நார்மலாக பிடிக்கக்கூடிய பர்சன்டேஜை தான் பிடிப்பாங்க. ஓகேவா? இப்போ வந்து அந்த மாதிரி நம்ம வந்து சொல்லிகிட்டே போனால் இந்த வீடியோ இழுத்துகிட்டே போகும். அந்த மாதிரி சொல்லிட்டு போகிற வீடியோலாம் நிறையா கொடுத்துருக்கேன் நான் வந்து. கேன்சலேஷன் பண்ணால் எவ்வளோ பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், பார்த்துக்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் என்ன ஒன்று இருக்குது பாருங்கள், 12 மணி நேரத்திற்கு அப்புறத்துலேருந்து 48 மணி நேரத்திற்கு முன்னாடின்னு சொல்லியிருந்தேன். இது 12 ட்ரெயின் கிளம்புறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, அதாவது சார்ட் ப்ரிப்பேர் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது 12 மணி நேரத்திற்குள் கேன்சல் பண்ணுனா, 12 மணி நேரம் தான் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே கேன்சல் பண்ணுனா உங்களுக்கு இந்த 495 ரூபா பிடிக்க மாட்டாங்க. 495 இன்ட்டு 2 போட்டிங்கன்னா எவ்வளோ வருதோ அவ்வளோ அமௌண்ட் பிடிச்சிக்கிடுவாங்க. ஓகேவா? அப்போ 50% பிடிச்சிருவாங்க. இதுதான் உங்களுக்கு வந்து நான் சொல்லக்கூடிய தகவல். இந்த ப்ரூஃபோட நான் வந்து சொல்லிட்டேன். நிறைய பேர் இந்த ப்ரூஃபே சொல்கிறது கிடையாது, சும்மா ஏனா தானோன்னு சொல்லி சொல்லி முடிச்சிருவாங்க. நம்ம வந்து என்றைக்குமே ப்ரூஃபோட சொல்லக்கூடியது தான் நம்மளோட வேலை. ஓகே, அதனால் நம்ம சேனலோட மறுபடியும் இணைஞ்சிருங்க. நம்ம சேனலை அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.